ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த வீடியோவை ஒரு நாள் பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றும் வாழ்ந்து நீங்க சுகமா இருக்கும்படி ஆண்டவரிடத்துல உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணி கொண்டுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட தேவன் நம்மோடு கூட பேசும்படி தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளிலே புதிய புதிய காரியங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும்படி எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் அதுல பதினாறாம் வசனத்தை கூட வாசிப்போம். பொல்லாங்காய் பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்கள் எல்லாம் அவிழ்த்துப்படத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாகவும் நில்லுங்கள். விசுவாசத்தை என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக என்ன பண்ணுமா? நிக்கணுமா? கேடகமாக இருக்கிற ஆண்டவர். கேடகம் என்று சொன்னால் பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பும் விசுவாசம் என்ன பண்ணுது? ஒன்றையும் ஒன்று என்ன பண்ணுது? அதை பிடித்து கொள்ளணுமா? இப்ப நம்முடைய விசுவாசம் இல்ல, நம்மளுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி, அப்படின்னா பேதுரு விசுவாசம் ஒளிந்து போகாதபடி தேவன் என்ன பண்றார்? வேண்டிக் கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப தேவன் கொடுக்கிற விசுவாசத்தை நம்ம நிற்கும் பொழுதுதான் நம்ம நிலைத்திருக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டு வருகிறார். உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டு வருகிறார். உங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு வருகிறார். உங்களை ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் நடத்தி கொண்டு வருகிறார். தேவன் தான் நம்மளுக்கு விசேஷித்தமான பாதுகாப்பா இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் பதினைந்துல ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு கேடகமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன சொல்றாரு? வானத்தை மனுஷன் மாத்த என்ன பண்ண, சில ஆஹ் கூட பிறந்தவங்க சொல்லலாம், நான் உன்னை பாதுகாப்பு இருப்பேன், நான் உனக்கு ஆதரவா இருப்பேன். ஆனால் அந்த பாதுகாப்பை நம்ம அதை என்ன பண்ணுது, உறுதி செய்ய முடியாது. ஆனா இந்த பாதுகாப்பு என்னதுன்னா, வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிறவர், சூரியனையும் சந்திரனையும் படைத்த ஆண்டவர், நம்மளை ஒவ்வொரு உருவாக்கின ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். பாருங்க, எவ்வளவு ஒரு பாதுகாப்பு பாருங்க. அவர் தான் நம்மளுக்கு கேடகம், அவர் தான் நம்மளை பாதுகாக்க முடியும். ஏன்னா சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழுல சொல்லப்படும், கர்த்தர் நகரத்தை காவலுக்காகனா காவலாம் பிரயாசம் விருதா என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் தான் யோபின் குடும்பத்தை யோபின் குடும்பத்தை தேவன் வேலி அடைத்தார். இந்த நாளில கூட கர்த்தர் உங்களை வேலி அடைத்திருக்கிறார், உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அது இன்னொன்று கூட பாத்தீங்கன்னா, இந்த சங்கீதத்துல தாவீதுன்னு ஒரு தேவனுடைய மனிதன் இருக்கிறான். அவன் பக்கத்துல சவுல் என்ன அந்த கோலியாத்தை விழத்தள்ளுவதற்கு அவன் உடனே என்ன பண்ணுவான், ஆஹ் முன்னேறி போய் என்ன பண்ணுவான், அவனை அடிக்கிறதுக்கு போவான். அப்ப சவுல் சொல்லுவாரு, என்ன பண்ணுவார், நீ இந்த கேடகத்தை நீ போட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லுவாரு, இல்ல இல்ல, இந்த உலகம் கொடுக்கிற எனக்கு கேடகம் தேவையில்லை, இந்த மாமிசமான கேடகம் எனக்கு தேவையில்லை, இந்த சுயமுயற்சியான இந்த கேடகம் எனக்கு தேவையில்லை, கர்த்தரே என் கேடகமா இருப்பாராக அப்படின்றார். கர்த்தரே எனக்கு, ஏன்னா ஒரு ஒரு சந்திக்க ஒரு மனிதன் பயங்கரமான ஒரு ராட்சசன் இந்த கோலியாத். எத்தனையோ ராணுவ வீரர்கள் கண்டு அவனை கண்டு பயப்படுறாங்க. யார? இந்த கோலியாத்தை கண்டு. ஆனா அந்த சிறு பையனாகிய தாவீது என்ன பண்றான், கொஞ்சம் கூட பயப்படல. ஏன்னா ஆண்டவர் மேல் அவன் வைத்திருந்த விசுவாசம், ஆண்டவர் மேல வைத்திருந்த நம்பிக்கை, நிச்சயமாக இந்த விருத்தசன பெலிஸ்தனை இந்த கோலியாத்தை விழத்தல்ல ஆண்டவரால முடியும் என்று சொல்லி அவன் தேவனை நம்பியிருந்தான். விசுவாசத்தோடு அந்த கேடகத்தை, தேவன் கொடுக்கிற அந்த கேடகத்தை பிடித்து கொண்டான். கோலியாத்தை கீழே விழ பண்ணினான். உங்களை எது இதெல்லாம் பதி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது, இதெல்லாம் உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறது, இந்த புதிய நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருப்பாராக. உங்களுக்கு விசுவாசத்தின் வாஞ்சையை தேவன் உங்களுக்கு அதிகம் அதிகமாய் தருவாராக. ஏன்னா வசனம் சொல்லுது, யோபு நாற்பத்தி ரெண்டு, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில சகலத்தையும் செய்ய என் தேவன் வல்லமையில தேவனா இருந்து அந்த விசுவாசம் கேடகத்தை என்ன பண்ணுங்க, பிடிங்க. ஒருவேளை அந்த விசுவாசத்தை விட்டுருப்பீங்கன்னு நினைக்க, ஆண்டவரே எனக்கு இந்த விசுவாசம் மறுபடியும் எனக்கு கொடுங்க, என் வாழ் ஆதிருந்த அன்பை எனக்கு மறுபடியும் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமா நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. ஏன்னா வான மண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நம்மளுக்கு என்ன பண்ண போராட்டம் உண்டுன்னு எழுதப்பட்டிருக்கிறதுல எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஏனெனில் மாமிசத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, துரத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் வான மண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அப்ப அதை ஜெயிக்கணும்னா தேவனுடைய அந்த ஆயுதத்தை, தேவனுடைய அந்த சர்வ ஆயுதத்தை நம்ம என்ன பண்ணுவோம், விசுவாசம் கேடகத்தை எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் கொடுக்கிறத நம்ம என்ன பண்ண, பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த மோசே ஆண்டவர் கொடுத்த அந்த கோலை கொடுத்தார். ஆமா, விசுவாசம் என்ற கோல் நீங்க சொல்லும் பொழுது அற்புதம் நடக்கும். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துனுடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும் ஆண்டவர் உங்களை நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்று நம்மை சேதப்படுத்தாது. ஏன்னா நம்மளுக்கு கேடகமா இருக்கிறது ஆண்டவர் தான். உங்கள் பிள்ளைகளுக்கு கேடகமா இருக்கிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். உங்கள் வேலையில உங்களுக்கு பாதுகாப்புறது எத்தனையோ பேர் உங்கள் வேலையில எத்தனை பேர் ஆஹ் உங்களை எப்படியாவது விழத்தள்ளிடணும், பொறாமைப்பட்டு இதா பண்ணிடணும். ஆனா கர்த்தரே உங்களுக்கு கேடகமா இருந்து கோலியாத்தை விழப்பண்ணின ஆண்டவர், ஜெயத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் ஜெயத்தை கொடுத்து ஆஸ்வதிக்க என் இயேசு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இந்த இயேசு கொடுக்கிற கேடகத்தையும் ஆண்டவர் கொடுத்த விசுவாசத்தை வாங்கி கொள்ளுங்க, அதை பிடித்து கொள்ளுங்க, இயேசுவை பிடித்து கொள்ளுங்க, சிலுவையை பிடித்து கொள்ளுங்க, ஆண்டவர் நோக்கி பயணம் பண்ணுங்க. நீங்கள் ஜெயிப்பீர்கள், நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். நம் கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளுக்காய் நன்றி. அந்த விசுவாசனும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள் என்று சொன்னீங்களே, அப்படிப்பட்ட கிருபை உங்களுடைய பிள்ளைகளுக்கு தாங்க. அந்த விசுவாசம்னா நம்பிக்கை.
அந்த விசுவாச நம்பிக்கையை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. தாவீதுக்கு அந்த நம்பிக்கை விசுவாசத்தை கொடுத்தீங்க, யோபுக்கு அந்த நம்பிக்கை விசுவாசத்தை கொடுத்தீங்க ஆண்டவர், ஆபிரகாமுக்கு அந்த நம்பிக்கை விசுவாசத்தை கொடுத்து பொறுமையா இருந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டது போல இந்த பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. இவளெல்லாம் பாதுகாத்த ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளை நீ பாதுகாத்து வழிநடத்த நீரே கேடகமா இருப்பதற்கு நன்றி. நீ பயப்படாத, நம்மோடு இருக்கிறேன்னு சொன்னீங்க. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.